இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே செபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 40:16 நாம் வாசிக்கின்ற போது, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 105:3 1 நாளாகமம் 16:10 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழ்வதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 69:32 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை தேடுகிற இருதயம் வாழும் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். நாம் காண்கின்ற உலகத்திலே ஆண்டவரை தேடுகிற இருதயங்கள் வாழும், மகிழும், கர்த்தருக்குள் சந்தோஷப்படும் என்ற ஒரு பலமுள்ள வார்த்தைகளை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் விசுவாச வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் ஆண்டவரை தேடுவதற்கு பதிலாக உலகத்தை சார்ந்து ஓடுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை எப்பொழுது தேட வேண்டும் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே வாசிக்கின்ற பொழுது நீதிமொழிகள் 8:17 இப்படி சொல்லுகிறது, அதிகாலையில் தேட வேண்டும். நாம் ஏற்கனவே தியானித்தபடி மோசே அதிகாலமே ஆயத்தமாக காத்திருந்தான், யோசுவா அதிகாலமே ஆயத்தமானார், ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து என்று வேதம் சொல்லுகிறது. அதிகாலையிலே கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கும் பொழுது, கர்த்தரை தேடுகின்ற பொழுது நம்முடைய இருதயம் வாழும்படியான அனுபவம், நம்முடைய இருதயம் மகிழும்படியான அனுபவம், சந்தோஷப்படும்படியான அனுபவத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுக்கிறார். எனவே சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், உம்மை தேடுக்கூடிய இருதயம், உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எஸ்றா 8:22 நாம் வாசிக்கின்ற பொழுது, எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் மீது நன்மைக்கு ஏதுவாக காணப்படுகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதம் 34:10 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
எபிரேயர் 11:6 வாசிக்கிறோம், தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கின்ற அனுபவத்திலே நித்தமும் நாம் அவரை தேடுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? நித்தமும் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? நித்தமும் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது அவர் பலன் அளிக்கிறார், அவர் பதில் கொடுக்கிறார், அவர் கரம் நம்ம மீது நன்மைக்கு ஏதுவாக அமருகிறது என்ற வார்த்தையின்படி அவரை நித்தமும் தேடுவோம். நம்முடைய இருதயம் வாழும்படியாய், மகிழும்படியாய், சந்தோஷப்படும்படியான அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுவோம். அது மாத்திரமல்ல, அவரை தேடுகின்ற பொழுது எல்லா நன்மைகளையும் நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை என்ற வார்த்தையின்படி ஆண்டவரை தேடுகின்ற பொழுது நிறைவான பலன், நிறைவான நன்மைகளை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமேன், ஆமேன்.